ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எப்பொழுதும் கர்த்தருக்குள்ளாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 24வது வசனத்திலே பவுல் சொல்லுகிறார், உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார் என்று சொல்லி. அழைக்கின்ற கடவுள் உண்மையுள்ளவராக இருக்கின்றார். அவர் அப்படியே செய்வார் என்றால் எப்படி செய்வார், எதை செய்வார் என்று நாம் சற்று முன்பாக படித்து பார்க்கும்பொழுது 12வது வசனத்திலிருந்து நீங்கள் பொறுமையாக வீட்டில் படித்து பார்ப்பீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். எப்பொழுதும் கர்த்தருக்குள்ளாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி. The joy of the Lord is my strength என்று நெகேமியா 8வது அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் நம்முடைய பலனாக இருக்கிறது. இங்கே பவுல் சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார் 16வது வசனத்திலே, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி. அப்போ நம்ம எப்படிங்க எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியும்? சில நேரங்களில் துக்கம் நம்முடைய நெஞ்சை அடைக்கும் பொழுது, நம்மை தாக்கும் பொழுது, நமக்கு ஒரு துயரம் வரும் பொழுது நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது பிரியமானவர்களே, தேவனுடைய சித்தம் நமக்கு வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னதாக இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது 18வது வசனத்தில் சொல்றாரு, எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நல்லது நடந்தாலும் தீமையான காரியங்களை நாம் கடந்து சென்றாலும் கர்த்தர் நம்மை தப்புவித்திருக்கிறார், கர்த்தர் நம்மை அதை கடக்க செய்வார் என்று சொல்லி எல்லாவற்றிலும் நாம் ஸ்தோத்திரம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இது ரொம்ப மன ரீதியானது பிரியமானவர்களே. விசுவாசத்தில் நாம் உறுதிப்படும் பொழுது எல்லாவற்றிலும் நாம் ஸ்தோத்திரம் செலுத்த முடியும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பார்க்கும்பொழுது எத்தனையோ நாட்களிலே நடக்க முடியாத சூழ்நிலையிலே, படுத்திருந்த சூழ்நிலையிலே, நாளைய பொழுது எப்படி கழிக்க போகிறோன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையிலே, பலவீனத்தின் நிமித்தமாய் இருக்கும் பொழுது பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை தப்புவித்தார் இல்லை. அப்போ தப்புவித்த தேவன் அவர் உண்மையுள்ளவர், இப்பொழுதும் தப்புவிப்பார், இனிமேலும் காப்பாற்றுவார் என்கின்ற ஒரு விசுவாசத்தோடு எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த வசனங்களிலே பார்க்கும்பொழுது புத்தி சொல்லுகிறவர்களை நீங்கள் மதிக்க வேண்டும் என்று சொல்லி. இன்னைக்கு வர ஜெனரேஷன் கிட்ட நம்ம பேசுறதே கஷ்டமாக இருக்குது.
நாம் கூட நம்ம பெற்றோர்களிடத்திலே வாக்குவாதம் பண்ணியிருப்போம். ஆனால் அவங்க மனசை நோக வைக்கிற மாதிரி நம்ம எதுவும் செய்ய மாட்டோம். கொஞ்சம் அப்படி இப்படின்னு வாக்குவாதம் பண்ணாலும் அவங்க சொல்கிறபடி நாம் செய்து கொள்வோம். ஆனால் இன்றைக்கான ஜெனரேஷன் அவங்க சொல்கிறத நாம் கேட்கும்படியான ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டு ஒரு டைட் கார்னரில் இருக்கிறோம். எத்தனையோ பெற்றோர்கள் அவங்களுக்குள்ள சொல்ல முடியாமல் முழுங்கி கொண்டு இருக்கிறதை நான் பார்த்துருக்கிறேன் பிரியமானவர்களே, கேட்டு இருக்கிறேன். என் மகன் என் மகள் நான் சொல்கிறதை கேட்க மாட்டேன்றாளே என்று சொல்லி புத்தி சொல்லுகிறவர்களை நீங்கள் மதிக்க வேண்டும். அடுத்தது அவர் சொல்கிறாரு, நீங்கள் மிகவும் அன்பாய் எல்லாரையும் நேசிக்க வேண்டும். இந்த மதித்து, இந்த நேசித்து, அதாவது அன்பாய் இருந்து, அது மாத்திரம் இல்லைங்க பிரியமானவர்களே, அவர் சொல்கிறாரு, திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனம் உள்ளவர்களை தாங்குங்கள், எல்லாவற்றிலும் நீடிய சாந்தம் உள்ளவர்களாய், பேஷன்ஸ். ஆண்டவர் நமக்கு பேஷன்ஸ், லவ் இதெல்லாம் சொல்லித்தரார் பிரியமானவர்களே. இந்த இடத்துல மதித்து அன்பாயிருந்து திடனற்றவர்களை தேற்றி எல்லாரிடத்திலும் நாம் சிநேகமாய் இருக்கும் பொழுது பிரியமானவர்களே, மன சமாதானம் இருக்கும். அந்த சமாதானம் என்ன பண்ணும்னா நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த மகிழ்ச்சி உலகம் தரக்கூடாத தேவனாலே உண்டான மகிழ்ச்சி. அப்போ தான் சொல்கிறாரு, எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், இடைவிடாமல் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், தீமையை விற்று விலகி நன்மை செய்யுங்க, தீமை என்னதென்று அறிந்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் சொல்லிவிட்டு தான் சொல்கிறாரு, உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார் என்று சொல்லி. எதற்காக இன்றைக்கு உங்களை அழைத்து இந்த காட் மார்னிங்கை கேட்கும்படியாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கிறாரோ, ஆண்டவர் அப்படியே செய்வார். உங்கள் வீட்டிலே சமாதானமும் நீங்கள் பலனடைந்து நீங்கள் சந்தோஷமாய் எப்பொழுதும் சந்தோஷமாய் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்து இடைவிடாமல் ஜெபிக்க கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்ய ஆண்டவரே, இந்த நாட்களிலே கர்த்தாவே, நாங்கள் கொஞ்சம் திரும்பி பார்த்து நீங்கள் ஏந்தி சுமந்து தப்புவித்து தூக்கி சுமந்து வந்ததை நாங்கள் மறந்து விடாத கர்த்தாவே, குடும்பமாயிருக்க கிருபை செய்யும்படியாக நீங்கள் கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிற திட்டம் நிறைவேற தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.